நம்ம படத்துலையும் சரி நிஜத்துலையும் சரி எப்போ பார்த்தாலும் பத்து மாதம் சுமந்த அம்மா பற்றியே பேசுகிறோமே ஒழிய அப்பா பற்றி யாருமே நினைக்கிறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை. ஆனால் என்ன தான் பத்து மாதம் சுமந்த அம்மாவாக இருந்தால் கூட பெற்று படிக்க வச்சு வளர்த்தி கஷ்டப்பட்டு ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுக்க வரைக்கும் அப்பாவுடைய சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி அப்பாவை பற்றி தான் இன்றைக்கி நான் ஒரு பாட்டு எழுதிக்கிறேன். அந்த பாட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி படிக்க போகிறேன், அப்புறம் பாட போகிறோம். எங்கள் அப்பா இறந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. எங்கள் அப்பாவுடைய நினைவு நாளை ஒட்டி இந்த பாட்டை எழுதிக்கிறேன். அந்த லிரிக்ஸ் நான் படிக்க போகிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். படிக்கட்டுமா?
படிங்கண்ணா, கேட்கலாம்.
என் அப்பா நான் தெய்வந்தானடா, அவரை போல இங்கே யாருடா. என் அப்பா நான் தெய்வந்தானடா, அவரை போல இங்கே யாருடா. பிஞ்சு விரல் மண்ணு பட்டா வாயால ஊதிடுவாரு, பால் சோறு என கூட்டி நெஞ்சு மேல தூங்க வச்சாரு. காலில முள்ளு தச்சா கையால தாங்கிடுவாரு, காலில முள்ளு தச்சா கையால தாங்கிடுவாரு. பள்ளிக்கு நான் நடந்தா தோளு மேல தூக்கிடுவாரு. என் அப்பா நான் தெய்வந்தானடா, அவரை போல இங்கே யாருடா. பட்டதாரி ஆகணும்னு பட்டினிய அவர் கிடந்தாரு, பட்டதாரி ஆகணும்னு பட்டினிய அவர் கிடந்தாரு. பச்சை தண்ணி தான் குடிச்சு புது துணி வாங்கி தந்தாரு, பச்சை தண்ணி தான் குடிச்சு புது துணி வாங்கி தந்தாரு. பட்டாசு பத்த வச்சா மத்தாப்பா அவர் சிரிப்பாரு, பட்டாசு பத்த வச்சா மத்தாப்பா அவர் சிரிப்பாரு. பத்து பேரு வந்தாலும் பயப்படாம எதிர்த்து நிற்பாரு, பத்து பேரு வந்தாலும் பயப்படாம எதிர்த்து நிற்பாரு. என் அப்பா நான் தெய்வம் தானடா, அவரை போல இங்கே யாருடா. கடவுளை நான் நேரில கண்டதில்லையே அப்பா, கடவுளை நான் நேரில கண்டதில்லையே அப்பா. உன்னைத்தானே கையெடுத்து கும்பிட்டேனே அது என்ன தப்பா, உன்னைத்தானே கையெடுத்து கும்பிட்டேனே அது என்ன தப்பா. உன்னை பிரிஞ்சு துடிக்கிறேனே உன்னை பிரிஞ்சு துடிக்கிறேனே, நீ எங்கே இருக்கிற சாமி, ஒரு வாட்டி உன் முகத்தை வந்து என்கிட்ட காமி. உன்னை பிரிஞ்சு துடிக்கிறேனே, நீ எங்கிருக்கிற சாமி, ஒரு வாட்டி முகத்தை வந்து எங்கிட்ட காமி. என் அப்பானா தெய்வம் தானடா, அவரை போல இங்கே யாருடா அப்படின்னு லிரிக்ஸ் எழுதிக்கிறேன்.
நல்லா இருக்கு. லிரிக்ஸ் நல்லா இருக்கு. இது எல்லாத்துக்குமே பொருந்துற மாதிரி இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாட்டு பாடி பாட்டு பாடி பாருங்கள். ஏன் நண்பா?
கண்டிப்பாக.
Okay, thank you.